தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினத்தில் அமையவுள்ள இஸ்ரோ ராக்கெட் ஏவுதளத்திற்கு இன்று அடிக்கல் நாட்டும் பிரதமர் மோடி பல்வேறு முடிவுற்ற திட்டப்பணிகளையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்க உள்ளார். 2 நாள் பயணமாக தமிழ்நாடு வந்துள்ள பிரதமர் மோடி நேற்றைய தினம் பல்லடத்தில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசினார். பின்னர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் மதுரைக்கு வந்த பிரதமர் மோடி அங்கு நடைபெற்ற சிறு குறு தொழிலதிபர்கள் மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றினார். தொடர்ந்து மதுரை மீனாட்சியம்மன் கோயிலுக்கு சென்ற பிரதமருக்கு அங்கு சிவப்பு கம்பள வரவேற்புடன் பூரண கும்ப மரியாதையும் அளிக்கப்பட்டது. 30 நிமிடம் சாமி தரிசனம் முடிந்து புறப்பட்ட பிரதமர் கோயில் வளாகத்தில் மதுரை ஆதீனத்தை சந்தித்து அவர் அளித்த மரியாதையையும் ஏற்றுக்கொண்டார். இன்று காலை மதுரையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் தூத்துக்குடி வஉசி துறைமுக பள்ளிக்கு செல்லும் பிரதமர் மோடி அங்கு நடைபெறும் நிகழ்ச்சியில் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். அவற்றில் முதன்மையாக குலசேகரன்பட்டினத்தில் அமையவுள்ள ராக்கெட் ஏவுதளத்திற்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். ராக்கெட் ஏவுதளத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டதும் அங்கிருந்து முதன் முதலாக சிறிய வகை சவுண்டிங் ராக்கெட்டை ஏவுவதற்கு இஸ்ரோ முடிவு செய்துள்ளது. இதேபோல தூத்துக்குடி துறைமுக விரிவாக்கம், கடல் நீரை நன்னீராக்கும் நிலையம் மற்றும் ஹைட்ரஜன் உற்பத்தி மையம் ஆகியவற்றிற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். இதையடுத்து ஹெலிகாப்டர் மூலம் பாளையங்கோட்டை செல்லும் பிரதமர் மோடி அங்கு நடைபெறும் பாஜக பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றுகிறார். பிரதமரின் வருகையால் தூத்துக்குடி மற்றும் நெல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மீனவர்கள் இன்றும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.